வடக்கு முதலீட்டு மாநாடு 2026 யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் த மேனேஜ்மெண்ட் கிளப் இன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்வில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வழங்கல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் செவிதி சாய் முரளி, உயர்ஸ்தானிகர்கள், திணைக்கள தலைவர்கள், உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
This event comes at precisely the right time.
இலங்கை மீண்டெழுந்து நீண்ட கால நிலையான வளர்ச்சியை நோக்கி செல்ல முயற்சிக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நிகழ்வு பொருத்தமான நேரத்தில் நடைபெறுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு மாகாணமும் பின்தங்காத அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதாரம் எனும் அவருடைய வழிகாட்டுதல் மற்றும் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. எமது வரலாற்று பின்னோக்கி பார்க்கும் போது வரலாற்றில் முன்னேற்றத்திற்கான ஒரு வழித்தடமாக வடக்கு எப்போதும் இருந்து வருகின்றது. புராதன கடல்சார் வர்த்தக தொடர்புகள் முதல் புகழ்பெற்ற கல்வி மற்றும் தொழில்துறை நாமங்கள் வரை இந்த மாகாணம் செழிப்பான மையத்தின் டிஎன்ஏவை கொண்டுள்ளது. வடக்கு முதலீட்டு மாநாடு 2026 விவசாயம், மீன்வளம், சுற்றுலா, கல்வி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் எரிசக்தி ஆகிய நான்கு முக்கிய விடயங்களில் கவனம் செலுத்துவதன் மீட்சியை நோக்கமாக கொண்டுள்ளது. எமது இளைஞர்களின் திறமையையும் எமது முதியோர்களின் அனுபவத்தையும் உலகளாவிய மூலதனம் மற்றும் புதுமையுடன் இணைக்கும் ஒரு திட்டத்தை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். இன்று முன்னெடுக்கப்படும் முதலீடுகள் நிலைபெண் தொழில்கள், துடிப்புமிக்க நிறுவனங்கள் மற்றும் வடமாகாணத்தின் ஒவ்வொரு பிரஜைக்கும் வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்துவதை உறுதி செய்வதற்கு நாம் ஒன்றிணைந்து செயற்படுவோம்.
Future for every citizen of the Northern Province. நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இங்கு முதலிட வந்தவர்கள் திரும்பி சென்றார்கள், வெறும் கவலையோடு திரும்பி சென்றார்கள். முதலிடுவதற்கேற்ற சூழ்நிலை இருக்கவில்லை. வித்தியாசமான நிலைகள் இருந்தன. அவர்கள் முதலிடுவதற்கு தடையாக இருந்தார்கள். சில நிறுவனங்கள் தடையாக இருந்தன, சில அரசியல்வாதிகள் தடையாக இருந்தார்கள். ஆகவே அந்த நிலை இன்று மாறி இருக்கின்றது. இதுதான் எங்களுக்கு ஒரு சிறந்த தருணமாக இருக்கிறது. இந்த முதலீட்டாளர்கள் இங்கே வருவதற்கும் முதலிடுவதற்கும் ஏற்ற ஒரு தருணமாக இருக்கிறது. ஆகவே இன்றைய அரசாங்கத்தினுடைய காலத்திலே நாங்கள் இந்த முதலீடுகளை செய்வதற்கு இது ஒரு மிக பொருத்தமானதாக அமையும்.
The present government firmly believes
வடமாகாணம் என்பது தேசத்தின் ஒருங்கிணைந்த பகுதி என தற்போதைய அரசாங்கம் உறுதியாக நம்புகின்றது. இதற்கு முன்னர் இந்த பகுதி அரசியல் பார்வையுடன் நோக்கப்பட்டது. பொருளாதார வளர்ச்சியை விடவும் அதிகாரமே முக்கியத்துவப்படுத்தப்பட்டது. இது விரிவடைந்த பொருளாதார ஆற்றலை புறக்கணிப்பதற்கு ஏதுவாயமைந்தது. ஆனால் இன்று அந்த அடிமட்ட பொருளாதார மேம்பாட்டின் மூலம் இந்த அணுகுமுறையை மாற்றியமைக்க நாம் உறுதி பூண்டுள்ளோம். தற்போது வடமாகாணம் தேசிய பொருளாதாரத்திற்கு 4% பங்களிப்பை வழங்குகிறது. வடக்கின் மறுமலர்ச்சி செயற்திட்டம் இதனை 10% அதிகரிப்பதனை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த இலக்கை அடைவதற்கான உறுதிப்பாடு வடக்கு மக்களிடம் இருப்பதாக நாம் நம்புகின்றோம். ஒரு அரசாங்கமாக தேவையான வசதிகள், அறிவு மற்றும் தலைமைத்துவத்தை நாங்கள் வழங்குவோம். மாகாணத்தின் ஏராளமான வளங்களை திறப்பதற்கு உலகளாவிய முதலீட்டாளர்களை எங்களுடன் கூட்டிணையுமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம்.
the province's abundant resources.
The aspiring entrepreneurs
Yazhpanam மற்றும் வவுனியா பல்கலைக்கழகங்களில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோரை பார்க்கும் போது யாழ்ப்பாணம் எப்போதும் வலுவான அடித்தளம் கொண்ட புலமைத்துவம் வாய்ந்த ஆற்றலின் வரலாற்றை பிரதிபலிப்பதை நான் காண்கின்றேன். அவர்களுக்கு தேவையானது ஒரு தளம் மாத்திரமே. யாழ்ப்பாணமும் வடக்கு மாகாணமும் வடக்கு முதலீட்டு மாநாடு போன்ற முயற்சிகள் மூலம் தொழில்நுட்பத்தின் பெறுநராக இருந்து தொழில்நுட்பத்தின் முக்கிய மையமாக மாற வேண்டும். இறுதியில் ஒரு தசாப்த காலத்தில் தொழில்நுட்பத்தின் ஏற்றுமதியாளராக மாற வேண்டும்.
In support and as enablers and catalysts of this evolution.
வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல், வடக்கில் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க இளைஞர்களை ஊக்குவித்தல் மற்றும் பெண் தலைமைத்துவ வியாபாரங்களை ஆதரித்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இந்த மாநாட்டில் கவனம் செலுத்தப்பட்டது. வடக்கு முதலீட்டு மாநாடு 2026 நாளையும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.